Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். நான் உங்கள் சகோதரன் ஜோஷ்வா ராஜா. இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வியாதிக்காக நாம் செபித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட நேற்று தினத்தில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான வியாதிகளுக்காக நாங்கள் செபித்தோம். நம்ம எல்லாரும் செபித்தோம். தேவன் ஜெபத்தை கேட்டு அந்த அற்புதம் செய்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை. இந்த நாளிலும் கூட இந்த டிபி காச நோய், இந்த டிபிக்காக நாம் ஜெபம் பண்ண போறோம். டிபி வியாதியில பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்காக நம் பாரத்தோடு கூட ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள ஆண்டவரே, உம் அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே ஆண்டவரே, இந்த டிபி வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த காச நோய் என்று சொல்லக்கூடிய நோய், இந்த எலும்பு சம்பந்தமான ஆண்டவரே ஸ்தோத்திரம்பா. ஆண்டவரே, இந்த நோய்க்காக நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த டிபி நோய், டியூபர்குலோசிஸ், அந்த காச நோயில பாதிக்கப்பட்ட எல்லா ஜனங்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். யார் யார் எந்தெந்த இடத்துல பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையில் இருக்காங்க எல்லாருக்காக நாங்கள் செபிக்கிறோம். ஏசப்பா, உம்முடைய கரத்தை நீட்டி இப்பொழுதே தொட்டு அவர்களை சுகமாக்குவீராக ராஜா. அந்த டியூபர்குலோசிஸ் ஆண்டவரே, அந்த காச நோயிலிருந்து ஒவ்வொருவருக்கும் சுகத்தை தருவீராக ஆண்டவரே. அது எந்த நிலைமையில் இருந்தாலும், ஆரம்ப நிலைமையில் இருந்தாலும், நடுத்தர நிலைமையில், முற்றி போன நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே ஏசப்பா அந்த டிபி நோயில பாதிக்கப்பட்ட ஒவ்வொருக்கும் சுகத்தை தருவீராக ராஜா. யெகோவா ராஃபா, நீ சுகம் தரும் தெய்வம் அப்பா. உம்முடைய தழும்புகளாலே குணமானோம் என்று வேதத்திலே, உம்முடைய தழும்புகளாலே இப்பொழுது அந்த டிபி நோயிலுக்கு ஒவ்வொரு குணமாக்குங்க ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய வார்த்தையை அனுப்பி குணமாக்குங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம். கர்த்தர் சகல நோய்களை உன்னை விட்டு விலக்குவார் என்று வார்த்தையின்படி தகப்பனே, இந்த வியாதியில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ராஜா, இந்த டிபி நோயில, இந்த காசவியா நோயில பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஏசப்பா உம்முடைய கரங்களை நீட்டி தொட்டு உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுவீராக. டாக்டர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருந்தாலும் அந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணி என் தேவனாகிய கர்த்தர் தாமே இந்த டிபி வியாதியில பாதிக்கப்பட்ட ஒவ்வொருக்கும் சுகத்தை தருவீராக ராஜா. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலாவீர்கள். குமாரனாகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாமத்தில் இப்பொழுதே இந்த வியாதியில் இருக்கிற ஒவ்வொருக்கும் நீ தொட்டு சுகத்தை கொடுப்பீராக. விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக. இயேசு எனக்கு சுகம் கொடுத்தார், இயேசு என்னை வாழ வைத்தார், இயேசு எனக்கு மறுஜீவன் கொடுத்தார், மறுவாழ்வு கொடுத்தார் என்று சொல்லி உம்முடைய ஜனங்கள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் விடுதலை பெற்று உமக்கு என்று சாட்சியாய் வாழட்டும் ஆண்டவரே. தொட்டு ஆசீர்வதி, விடுதலை செய்யும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கே மகிமை. Glory to Jesus.